நாட்டில் இருக்கக்கூடிய எதிரி நாடுகள்ல இருக்கக்கூடிய பகைவர்களை தாக்கக்கூடிய அணு ஆயுத ஏவுகணைகளை தயார் பண்றது, இந்த முயற்சியில அவர் ஈடுபட்டு மிகப்பெரிய வெற்றியையும் பெற்று உலக நாடுகள் அனைத்தும் போற்றக்கூடிய மிகச்சிறந்த விஞ்ஞானியாக மாறினார். சரியா? இவ்வளவு மாறி இருந்தாலும் இவ்வளவு பெரிய பதவியில ஜனாதிபதின்றது என்னது? இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய பதவிகள்லயே மிக உயர்ந்த முதல் பதவி எதுனா ஜனாதிபதி பதவி தான். அவர் தான் இந்தியாவுடைய முதல் குடிமகன் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, அவர் தான் ஃபர்ஸ்ட் சிட்டிசன். அந்த ஜனாதிபதி தான் உலக இந்தியாவில் இருக்கக்கூடிய பதவிகள்ல மிக உயர்ந்த பதவி ஜனாதிபதி பதவி. அந்த பதவியில அவர் இருக்கிறார். படிச்சது இவ்வளவு தூரம் படிச்சு பெரிய பெரிய அணு ஆயுதங்கள் எல்லாம் தயாரிச்சு விண்வெளிக்கு ராக்கெட்டுகள் எல்லாம் விட்டு உலக நாடுகளே போற்றக்கூடியவராக இருந்தாலும் எளிமை என்பது அவர்கிட்ட இருக்கக்கூடிய மிக சிறப்பான குணம். அதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். நாளைக்கு நம்மலாம் படிச்சு உயர்ந்த பதவிகளுக்கு போயிடலாம். உயர்ந்த பதவிகளுக்கு போனாலும் எளிமை நேர்மை இரண்டையும் விட்டுறக்கூடாது. நேர்மையாகவும் எளிமையாகவும் இருப்பதற்கு கத்துக்கணும். பதவி என்னட்ட தான் இருக்கு, அதிகாரம் என்னட்ட தான் இருக்குன்றதுக்காக வேண்டி அதிகாரங்களை நம்ம தவறாக பயன்படுத்துவதோ இல்லை அடுத்தவர்களுக்கு இடைஞ்சல் செய்யும்படியாக செய்வதற்கோ இல்லை. நமக்கு நம்ம படித்ததும் நாம செய்யக்கூடிய வேலைகளும் பிறருக்கு பயன்படுவதற்கு தான்றத மனசுல கொண்டு எளிமையோடும் நேர்மையோடும் நடந்துக்கணும். இதற்கும் அப்துல் கலாம் உதாரணமாக வாழ்ந்தவர். சரியா? எளிமைனா அவர்கிட்ட தான் எளிமை. அவர் ஜனாதிபதி ஜனாதிபதியாக முதல்ல பதவி ஏற்க போறார். பதவி ஏற்கும் பொழுது பதவியேற்பு விழாவுக்கு கவர்மெண்ட்ல இருந்து கேட்கறாங்க, உங்க பதவியேற்பு விழாவுக்கு உங்க குடும்பக்காரங்கெல்லாம் எத்தனை பேர் பதவியேற்பு விழாவில் வந்து கலந்துக்குவாங்க? ஏன்னா அத்தனை பேருக்கு இடம்லாம் அரேஞ்ச் ஏற்பாடு பண்ணணும்ல, கேட்குறாங்க. இவர் அப்துல் கலாம் அவர் சொன்னார், என்னுடைய உறவினர்கள்னு ஒரு இருபது பேர் வருவாங்க, ஆனால் அதற்கு மேலாக இந்திய நாட்டினுடைய மாணவர்கள் நூறு பேர் எனக்கு அந்த பதவியேற்பு விழாவில் பங்கேற்பாங்க. அப்ப அந்த அதிகாரி சொன்னாரு, உங்க உறவினர்கள் மட்டும்தான் பங்கேற்கலாம், மாணவர்கள் எல்லாம் பங்கேற்க முடியாது பதவியேற்பு விழாவில்னு சொல்லும் பொழுது அப்துல் கலாம் சார் சொன்னாரு, மாணவர்கள் கலந்து கொள்ள இயலாதுன்னா எனக்கு அப்படி ஒரு பதவியும் தேவையில்லை, பதவியேற்பு விழாவும் தேவையில்லைன்னு மறுத்தார். அதற்கப்புறம் தான் அவங்க முடிவு பண்ணி நூறு மாணவர்கள் வருவதற்கு கலந்து கொள்வதற்கு ஏற்பாடு செய்த பிறகுதான் அவர் அந்த பதவியையே ஏற்றுக்கொண்டார். அதே மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு ஒரு கல்லூரியில போய் ஒரு மீட்டிங்ல பேசுறாரு. பேசும் பொழுது பேசி முடிச்சாச்சு. முடிச்ச பிறகு கடைசியா என்ன பண்ணுவோம்? பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நிகழ் நிகழ்ச்சி முடியறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம்? தேசிய கீதம் பாடுவோம் இல்லையா? எந்த ஒரு நிகழ்ச்சினாலும் தேசிய கீதம் பாடுவோம். தேசிய கீதம் பாடும்போது என்ன செய்யணும்? எல்லோரும் எழுந்து நிற்கணும். சரியா? தேசிய கீதம் பாடுறாங்க, எல்லோரும் எழுந்து நிற்கிறாங்க. ஆனா கடைசி பெஞ்சில் இருக்கிற ஒரு நாலு குழந்தைகளால மட்டும் அவங்க மட்டும் எழுந்திருச்சு நிக்கல.
இவர் தேசிய கீதம் முடித்த பிறகு இந்த நாலு குழந்தைகள்கிட்ட போய் தேசிய கீதம் பாடும் பொழுது நீங்க எழுந்து நிற்கலையே ஏன்னு கேட்கும் பொழுது அந்த நாலு பேராலையும் எழுந்திருச்சு நிற்க முடியல. ஏன்னா அவங்க நாலு பேரும் போலியோன்ற நோயால பாதிக்கப்பட்டவர்கள். போலியோ பாதிச்சிருச்சுன்னா கால் வளர்ச்சி இருக்காது, எழுந்து நிற்க முடியாது, நடக்க முடியாது, எந்த விலை கால் வளர்ச்சி குன்றி இருக்கும். அப்ப அவங்களால எந்திரிச்சு நிற்க முடியாது. சரி, அந்த போலியோ தாக்கப்பட்டதுனால என்ன பண்றாங்க, செயற்கையாக ஒரு காலை அவங்களுக்கு வச்சிருக்கிறாங்க. கால் இவ்வளவு தான் இருக்கும், பாதி ஒரு கால் முழுசா இருக்கும், ஒரு கால் குட்டையா இருக்கும். அதை ஈடு கட்டுறதுக்கு செயற்கையாக ஒரு காலை செஞ்சு அதுல சொருகி அதன் மூலமா தான் அவங்க போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த காலை தூக்கிட்டு டக்குன்னு எந்திரிக்க முடியாது. ஏன்னா அந்த காலோட வெயிட் மட்டும் நாலு கிலோ. இந்த கால் செஞ்சு வச்சிருக்காங்கல்ல செயற்கையா, அதனுடைய வெயிட் மட்டும் மூணுல இருந்து நாலு கிலோ வரைக்கும் இருக்குது. அதை தூக்கிக்கிட்டு அவங்களால விருட்டுன்னு எந்திரிக்க முடியாது. அப்ப இவ்வளவு உயர்ந்த பதவியில இவ்வளவு பெரிய விஞ்ஞானியா இருக்கிறவரு இந்த பசங்களை பார்த்த உடனே அவருக்கு ஒரு எண்ணம் தோன்றுறது, ஏன் இவ்வளவு சுமையோட அவங்க நாலு கிலோ உள்ள காலை கொண்டு வச்சுக்கிட்டு அவங்களால நடக்க முடியாம ஏன் நடந்துகிட்டு இருக்காங்க? அப்ப அந்த செயற்கை காலை எளிமைப்படுத்துறது எப்படி, நாலு கிலோ இல்லாமல் அதை குறைஞ்ச வெயிட்ல எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இங்க இருந்து எப்படி தயாரிக்கிறது அப்படின்னா, இங்க கீழே பூமியில இருந்து விண்வெளிக்கு அனுப்புறாங்கல்ல ராக்கெட்டுகள், அதெல்லாம் வெயிட்டா இருந்துச்சுன்னா போகுமா மேல? போகாது. அப்ப அது ரொம்ப வெயிட் குறைவா இருக்கணும், லைட் வெயிட்னு சொல்லுவாங்க, அது மாதிரி குறைந்த எடை உள்ளதாக இருக்கணும். அப்ப அதை தயாரிப்பதற்கு ஒரு உலோகத்தை பயன்படுத்துறாங்க. ஒரு குறிப்பிட்ட உலோகத்தை பயன்படுத்தி இந்த ராக்கெட் எல்லாம் தயார் பண்றாங்க. ஏன்னா அது வெயிட்டா இருந்தால் வெளியே மேல போக முடியாதுன்னு வெயிட் கம்மியா. அப்ப அந்த உலோகத்தை பயன்படுத்தி இவங்களுக்கு ஏன் காலை சரி பண்ணக்கூடாதுன்னு, செயற்கை காலை ஏன் வடிவமைக்க கூடாதுன்னு சிந்தனை பண்ணி அந்த மூணு கிலோ எடை இருந்த அந்த செயற்கை காலை வெறும் முந்நூறு கிராம், வெறும் முந்நூறு கிராம் எடை, அதாவது பத்துல ஒரு பங்கு எடை உள்ளதாக அந்த உலோகத்தை பயன்படுத்தி காலை இவரே ஆராய்ச்சி செய்து தயாரித்து கண்டுபிடித்து அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கிறார்.